முருகாசரணம் மயிலுமயிலும் சேவலும் துணை என்று பார்க்கவுள்ள பொது திருப்புகள் பகிர்ந்து உண்ணும் அன்னதான சிறப்பை முக்கியமாக போற்றும் பகிர நினைவூறு திணை அளவிலும் இரி என்பதாகும் பாடலை கேட்டு இறுதியில் பதவுரையை கேட்டு நிறைவு செய்வோம் முருகாசரணம் பகிரு நினை ஒரு தினையாளவிலுமிலி, கருணையிலி உனதாவுணையோடுத்தனி, பழனி மலை கூறு மலை பணி மலை பல பலை பாடி

தி தரே பூர சுடி நாடனா வேல மறு

பகிர நினைவு ஒரு தினை அளவிலும் இலி இறப்போருக்கு தாம் உண்ணப்போவதை பகிர்ந்து ஒரு தானியம் கூட கொடுப்பதற்கு மனம் வராதவர் அலங்காரத்தில் சொல்வார் பிளவளமேனும் பகிர்மின் திருப்புகள் இறையத்தனையோ அதுதானமில்லை இட்டு உணலிலை சாட்சியர பசி ஆரியை கருணை இலி பிற உயிரிடம் சிறிதும் இறக்கமில்லாதவன் உனது அருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பல மலை பாடி தேவரி வீற்றிருக்கும் திருவண்ணாமலை திருத்தணகி மலை பழனிமலை சுவாமிமலை நாகாச்சலம் முதலிய பல மலைகளையும் பாடி பறவும் மிடரு இலி போற்றுகின்ற திறமும் வாய் வலிமையும் அற்றவன் கணிதரும் கொக்குங்கிற பாட்டு சொல்லுவார் கனிதரு கொக்கு கச்சவி வெப்பும் பழனியும் தெற்கு சக்குரு வெப்பும் கதறியும் சொற்குட்பட்டு திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்ப தப்பும் எனை என்பார் படிறு கொண்டு இடறு சொல் பழகி வஞ்சனையுடன் பிறருக்கு இடைஞ்சில் தரும் பேச்சுக்களில் நன்றாக ஊறினவன் அழகு இலி நற்குண அழகு அற்றவன் குலம் இலி நலம் இலி நல்ல குடியிலை பிறக்காதவன் இறைவனை நினைந்து உருகாதவன் பக்திமை இலி பக்தி பூனாதவன் பௌஷதும் இலி பெருந்தன்மை இல்லாதவன் மகிமை இலி எந்த பெருமையும் இல்லாதவன் குலாலன் திகிரி வரும் ஒரு செலவினில் குயவனின் சக்கரம் ஒரு சுற்று வருவதற்குள் எழுபது செலவு வரும் என எழுபது சுற்று வரும் தாய்மன்னொரு சொல்வார் ஒரு கால் திரிகையில் ஆயிரக்கோடி சுற்று ஓடும் உளமையை திருத்து காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுள்ளதோ என்றார் மன பௌரி கொண்டு அலமரும் திருகன் மன சுழற்சி கொண்டு வேதனைப்படுகின்ற உள்ள கோணல் உடையவன் உருகுதல் உள்ளும் நெகிழ்தல் உருகும் அடியார் இருமனி தொகை அறுக்கும் அவன் உருகன் குமரன் குகன் என்று முழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு அருள்வாய் அழுகுதல் வாய்விட்டு அழுதல் தொழுகுதல் உடலால் வணங்குதல் இந்த மூன்று முறையே மனோ வாக்கு காயத்தின் செயல்பாடுகள் நினையாத திமிரன் இம்மூன்றையும் நினைப்பது கூட இல்லாத ஆணவ இருள் கொண்டவன் இயல்பு இலி அருள் இலி இயல்பாகவே அருள் வாழ்க்கை வாழாதவன் பொருள் இலி இந்த உலகிற்கு அவசியமான பொருள் அற்றவன் திருக்குறள் சொல்வார் பொருள் இல்லாது இவ்வுலகம் இல்லை என்பார் திருடன் மதியிலி கதியிலி விதியிலி நான் ஒரு திருநன் நல்ல புத்தி இல்லாதவன் போய் சேர நற்கதி இல்லாதவன் நல்ல தலையெழுத்து எழுதப்படாதவன் செயலில் உணர்வு இலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே செய்கின்ற காரியங்களில் கருத்தை ஊன்றாதவன் இத்தகைய அடியேன் கடித்தற்கரிய சிவமுக்தியை சேரும் நாள் உண்டோ விக்கட பரிமள பாடல சொல்வார் மறை புகழும் அனுபவ வடிவனை அளவரு அகில வெளியையும் ஒளியையும் அரி சிவ தத்துவ பிரபித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேருவேன் மகர ஜலநிதி முறையிட மீன்கள் வாழும் சமுத்திரம் ஓ என்று கதரும்படியும் ரிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் புய வரையும் அற இரவில் தனது அக்கிரமங்களைச் செய்து வந்த ராவணுடைய கிரீடங்கள் பத்தும் மறைபோல திரண்டுள்ள இருபது தோள்களும் அற்றுவிழ ஒரு கணை தெரி புயல் ஒப்பற்ற வானத்தை விடுத்த நீலமேகம் போன்ற நிறத்தனும் தர்மபுத்திரனுக்காக துரியோதனனும் தூது சென்றவர் மடுவில் மத கரி முதல் என உதவிய வரதன் நீர் தடாகத்தில் முதலியால் பிடிக்கப்பட்ட கஜேந்திரன் ஆதி மூலமே என்று அழைக்க வந்து உதவிய வரதராஜன் அருணமணி பாடல சொல்வார் சிறு முதலிமேவு மாவலி அதிமத கபோல மாமலி தெளிவுடன் மூலமே என முந்தித்தருள் மாயன் இரு திரல் மருதொடு பொருதமன் வலிமைமிக்க இரண்டு மருத மரங்களை உலகினால் ஏற்றி முறித்தவர் மதலி குதலையின் மறைமொழி இகழ் இரணியன் ஆகும் குழந்தையாகிய பிரகலாதர் இளமி சொற்களால் கூறிய நாராயணாய நம என்னும் வேதசார மந்திரத்தை தூஷித்து பேசிய ஹிரண்யாசுரனின் உடலை உகரின் நுதிகோடு பகிரும் அடல் அரி தன்னுடைய நகத்தின் நுனியையே ஆயுதமாக கொண்டு பிளர்ந்த வலிமை வாய்ந்த நரசிம்மூர்த்தியும் நாராயணாய நமையென்று ஓதும் புதலை வாய் சிறியோனுக்காக தூணில் தோற்றிய வசப்பாணி பல நக நுதியின் நிசியாசரம் சாகம் கிழித்து அலைந்து அணி துளசியோடு சிறுகுடல் சோன் மாலையாக அணியும் கோ என்பார் கலைமை எனும் பாடலிலே வீரதர சக்கரபாணியும் மரகதகிரி போல் போன்றவரும் எரிவுமிழ் உரகையில் நெருப்பிக்கக்கும் காளிங்கன் என்னும் சர்பராஜனின் படங்களின் உச்சியில் நடனம் செய்யும் திருமாலின் அழகிய மருகனே உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர உன்னை நினைந்து உருகும் அடியார்களின் நல்வினை தீவினையாகிய இருளை விளக்கும் சூரியனே இமகரன் வரு உலகம் முழுது ஒரு நொடியில் வலம்பரு பெருமாளே பனிக்கிரணங்களை உடைய பனிபானு சந்திரன் சுற்றி வரும் பூ உலகை முழுவதும் ஒரு நொடியில் சுற்றி வந்த பெருமாளே அடியன் கிடைத்தற்கரிய சிவமுக்தியை சேரும் ஒரு நாள் உண்டோ